அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நேயர்களே ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நாம் சந்திக்கின்றோம். நான்காவது ரமதானுடைய நான்காவது நோன்பை நோற்றவர்களாக இஃப்தாரை எதிர்பார்த்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த பத்தை அல்லாஹ் இந்த நோன்பினுடைய முதல் 10 நாட்களையும் ரஹமத்துக்கு, அதாவது அருட்கொடைக்கான பத்தாக அல்லாஹ் அருளியிருக்கின்றான். இந்த அருட்கொடைக்கான பத்திலே அல்லாஹ் பல்வேறு சிறப்பம்சங்களை இதில் வைத்திருக்கின்றான். அது தொடர்பிலெல்லாம் இன்று நாங்கள் கலந்துரையாடப் போகின்றோம். அதற்கு முன்னர் நாங்கள் வரவேற்கின்றோம் எங்கள் நிகழ்ச்சிக்கு அகில இலங்கை மஜ்லிசுல் உலமாவினுடைய செயலாளர் சிராஜுத்தீன் நஜாஹி மௌலவி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மௌலவி அவர்களே, இந்த அருட்கொடைக்குரிய பத்து, இந்த ரஹ்மத்துக்குரிய பத்து எந்த அளவிலே சிறப்புகளையும் முக்கியத்துவங்களையும் பெறுகிறது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். கண்ணியமான ஆதவன் தொலைக்காட்சியினுடைய நேர்களே, இஃப்தாருடைய நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது முதலாவது பத்து ரஹ்மத்துக்குரிய பத்து அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ரமலானை மூன்று பங்குகளாக பிரித்தார்கள். அதில் முதல் 10 ரஹ்மத், இரண்டாவது 10 மகஃபிரத் பாவ மன்னிப்புக்குரிய 10, மூன்றாவது 10 எத்தக்கும் மினன்னார் நரகத்தை விட்டும் விடுதலையை கேட்க வேண்டும், சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் வேண்ட வேண்டும். இதில் நாங்கள் முதலாவது 10ல் தற்பொழுது வீற்றிருக்கிறோம். த ரஹ்மத் என்று சொன்னால் இறைவனுடைய அருள். அதை இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய இரக்கம். அந்த இரக்கத்தன்மையினை இருக்கக்கூடிய ஒரு பத்தாக இந்த ரஹ்மத்தினுடைய 10 அமைந்து இருக்கிறது. இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன சொல்லித் தருகிறான் என்றால், என்னுடைய ரஹ்மத்தின் மீது நீங்கள் நிராசையாகிவிட வேண்டாம். ஒருவர் பாவங்களை செஞ்சு நிறைய பாவங்களை செய்கிறதுனால அல்லாஹ் என்ன மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா, இரக்கம் காட்டுவானா இரக்கம் காட்ட மாட்டானா என்று நீங்கள் நிராசையாக வேண்டாம். அல்லாஹ் மீது ஆதரவு வைங்க. அல்லாஹ் என் மீது அருள் பாலிப்பான், என் மீது ரஹ்மத்து செய்வான், என் பாவங்களை மன்னிப்பான் என்று நீங்கள் முதலாவதாக இறைவனுடைய மீது நம்பிக்கை வைங்க, அவனுடைய ரஹ்மத்தை ஆதரவு வையுங்கள் என்று இறைவனே தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் நமக்கு சொல்லித் தருகிறான். ஏனென்று சொன்னால் இந்த ரஹ்மத்து இருக்கே, இந்த ரஹ்மத்து தான் நாளைக்கு ஒரு மனிதர் சுவர்க்கவாதியா நரகவாதியா என்று முடிவு பண்ணக்கூடிய ஒரு தருணம். அதாவது நிறைய மனிதர்கள் நல்ல அமல்கள் செய்துவிட்டு வருவார்கள். உதாரணமாக தொழுதிப்பார்கள், ஜக்காத்து கொடுத்திருப்பார்கள், ஹஜ்ஜு செய்திருப்பார்கள், நோன்பு பிடித்திருப்பார்கள், எல்லா நன்மைகளையும் செய்திருப்பார்கள். நன்மைகள் மலை போல வருவார்கள். ஆனால் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் இந்த நன்மைகளை எல்லாம் மீசானில் போட்டு தராசியில் போட்டு நிறுத்தி எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு பிறகு கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்வான், என் ரஹ்மத்தை கொண்டு சுவர்க்கம் செல்லு, அப்படி தான் சொல்வான்.
ஏண்டா ரஹ்மத்தை கொண்டு சுவர்க்கம் செல் அப்படி அல்லாஹ் சொல்ல போகிறான். இது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்ட வார்த்தை. அப்போ அந்த ரஹ்மத்து என்ன? அப்போ நான் செய்த அமல்கள் எல்லாம் என்ன? ஏன் அமல்களை கொண்டு சுவர்க்கம் செல்ல முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அமல்கள் செய்வது சுவர்க்கம் செல்வதற்கோ நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கோ அல்ல. மாறாக அமல்கள் செய்வது இறைவனுக்கு நன்றி உள்ள மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இப்போ பாருங்க, அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளோ நியமத்தை செஞ்சிருக்கிறான். கண்ணை தந்து கண்ணில் பார்வையை தந்திருக்கிறான், காதை தந்திருக்கிறான், காதில் கேள்வி புலனை தந்திருக்கிறான், நாவை தந்து பேச்சாற்றலை தந்திருக்கிறான், கை கால்களை தந்திருக்கிறான், உடம்புக்குள் இரத்தம், நரம்பு, முள்ளுகள், சதை, எவ்வளோ நியமத்து, எண்ணிலடங்காத நியமத்து இல்லையா? இதில் ஏதாவது ஒன்று சின்ன மிஸ்டேக் கொண்டு ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு நரம்பு கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, எப்படி நடக்கும்? அந்த மனிதனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். இது போல் ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட எங்களுக்கு ஆபத்தாக நடக்காமல் அது எல்லாத்தையும் தந்திருக்கிறானே அல்லாஹ், இதற்கு நாங்கள் நன்றி உள்ள மனிதராக இருக்க வேண்டுமா இல்லையா? அப்போ இந்த நன்றி உள்ள உணர்வு இருக்க வேண்டிய மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் அமல்கள் செய்கிறோம் நாங்கள். இந்த அமல்கள், அப்போ நாங்கள் செய்கிற அமல்கள் எல்லாம் போதுமா? ஒரு நியமத்துக்கு கூட ஈடாகாது, ஒரு நியமத்துக்கு கூட ஈடாகாது. அப்போ எவ்வளோ நியமத்துக்கள் எல்லாம் தந்திருக்கிறான், அந்த நியமத்துக்களை எல்லாம் நாங்கள் அனுபவித்து விட்டு சுவர்க்கத்துக்கு எப்படி அந்த நன்மையை கொண்டு நாங்கள் சுவர்க்கம் போகிறது? அதனால தான் நல்லா சொல்கிறான், இதெல்லாம் செஞ்சு நீங்கள் ஓகே, எல்லாம் நன்றியுள்ள மனிதனாக இருந்தீங்க, இப்போ சுவர்க்கம் போக போகிறது ஏண்ட ரஹ்மத்தை கொண்டு, அதனால் ரஹ்மத்தை கொண்டு சுவர்க்கம் செல், இதைத்தான் நல்லா சொல்ல போகிறார். அப்படி நாங்கள் இந்த வணக்கங்களை செய்யாவிட்டால் இன்ன அதாப ரப்பி லஷதீத், அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், ஏண்ட நன்றி கெட்ட மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கண்டா, வணக்கம் செய்யாமல், இபாதத்துக்கள் செய்யாமல், தொழாமல், நோன்பு பிடிக்காமல் இப்படி இருந்தீங்க சொன்னால் நன்றி கெட்ட மனிதர்களாக நீங்கள் மாறிவிடுவீங்க. அப்போ நன்றி கெட்ட மனிதராக இருந்தால் அல்லாஹனுடைய அதாபு தண்டனை மிக கடினமாக இருக்கும் என்று அல்லாஹ் எச்சரித்தும் சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த ரஹ்மத்து என்பது முதலாவது பத்தில் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எனக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக, அருள் பாலிப்பாயாக என்று ஒவ்வொருவர்களும் இந்த துஆவை 10 நாட்களும் கேட்டே ஆக வேண்டும். முதல் 10 நாட்களில் அதிகமாக கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் எங்களின் மீது ரஹ்மத்தை செய்வான். ஹைர். இந்த ரஹ்மத், அதாவது பிரஹ்மத்திக்க, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு என்று அல்லாஹ் சொன்னானே, இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்றால் என்ன என்பதை விளங்க வேண்டுமா இல்லையா? அப்போது இது சூரத்துல் அம்பியாவில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் பல சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தான். அதை பற்றி சூரத்துல் அம்பியாவில் அல்லாஹ் விளக்கி சொல்லுவார். அதில் ஒவ்வொரு இதுலையும் பார்க்கலாம் நீங்கள். நபிமார்கள் சோதனைகள் முடிந்து வருகின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள், வஅத்ஹல்நாஹு ஃபி ரஹ்மத்தினா அல்லது வஅத்ஹல்நாஹும் ஃபி ரஹ்மத்தினா. இப்போ சூரத்துல் அம்பியாவில் வ இஸ்மாஈல வ இத்ரீஸ வதல் கிஃப் குல்லும் மினஸ் சாபிரீன் வ அத்ஹல்நாஹும் ஃபி ரஹ்மத்தினா என்றார். அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குள் அடைவழைத்து கொண்டதனால் நாங்கள் அந்த சோதனைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டோம். இப்போ ரஹ்மத்தை கொண்டு தான் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாப்பு பெற்றார்கள். அவர்களுக்கு நடந்த சரித்திரம் தெரியும். கழுத்து அறுக்க போனார்கள், கழுத்தை அறுபடவில்லை, பக்கத்தில் இருந்த கல்லுக்கு அடித்தார்கள், கல் இரண்டாக பிறந்தது, பாலகருடைய கழுத்தை அறுக்க கத்தி மறுத்தது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது எதனால் பாதுகாக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற பொழுது குர்ஆன் சொல்கிறது, வாதுகல்நாஹும் ஃபி ரஹ்மத்தினா, அவர்களை நாங்கள் எங்களோட ரஹ்மத்துக்குள் அடைவழைத்துக் கொண்டோம், அந்த ரஹ்மத்தை கொண்டு தான் பாதுகாத்தோம். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நோயை கொடுத்தான் அல்லாஹ். அந்த நோயிலிருந்து எப்படி அவர்களை பாதுகாக்கப்பட்டார்கள்? வ அய்யூப இத்நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸன்யதுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அவங்க துஆ கேட்ட விதம், யா அல்லாஹ் நீ அருளாளன் அன்பாளன் என்று கேட்டதுனால அந்த நோய் குணமாகியது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னருடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து பார்த்தாலும் நெருப்பிலே போடப்பட்டார்கள், நெருப்பு சுடவில்லை. ஏன் காரணம்? அந்த ரஹ்மத்தை கொண்டு பாதுகாத்தார்கள். இப்படி நபிமார்களுக்கு எல்லாம் ரஹ்மத்தை கொண்டுதான் அல்லாஹ் பாதுகாத்து இருக்கிறான் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்ததாக வரக்கூடிய அந்த செய்திகளிலே யார் அந்த ரஹ்மத், அந்த ரஹ்மத் என்றால் என்ன, எதை கொண்டு பாதுகாக்கப்பட்டார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக பேசலாம். ரஹ்மத்தினுடைய முக்கியத்துவம், இந்த ரஹ்மத்துடைய முதல் பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் இந்த ரமலானுடைய ரஹ்மத்தை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசலாம். ரஹ்மத்துடைய பத்திலே அல்லாஹ் எமக்கு அருள் இருக்கின்ற நோம்பின் முதல் பத்து அருட்கொடையினுடைய பத்து, ரஹ்மத்துடைய பத்து. இப்போ தெளிவாக மௌலவி அவர்கள் விளக்கி வந்தார்கள். இந்த ரஹ்மத் என்றால் என்ன, இது எவ்வாறு கிடைக்கப் போகுது. நாம் அடுத்து பார்க்க போவது ரஹ்மத் என்றால் என்ன, இதுவரையும் ரஹ்மத்தினால் கிடைக்கப்பெறுகின்ற நன்மைகள் எல்லாம் எவ்வாறு அந்த ரஹ்மத் பயன்படுத்தப்பட போகின்றது என்பது பற்றியெல்லாம் மௌலவி மிக தெளிவாக எங்களுக்கு சிராஜுதீன் நஜாஹி மௌலவி அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அடுத்ததாக இந்த ரஹ்மத் என்றால் என்ன?
அதாவது இப்போ குர்ஆனில் நிறைய நபிமார்கள் ரஹ்மத்தை கொண்டு பாதுகாக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே போன்று துஆவில் நாங்கள் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக்க என்று ஓதுகிறோம். உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நீ எங்களுக்கு அருள் புரிவாய். இப்போ எந்த ரஹ்மத் அது என்று சொல்லுகின்ற பொழுது சூரத்துல் அம்பியா என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் தான், அந்த சூரத்தில் தான் இந்த வரலாற்று செய்திகள் எல்லாம் பதிவு செய்து கொண்டு வந்து கடைசியாக 107வது வசனம், அந்த 107வது வசனத்தில் அல்லாஹ் அதற்கான விடையை சொல்ல போகிறார். எப்படி சொல்கிறார் என்றால், வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல்லில் ஆலமீன். எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்கிறான், நபியே நாயகமே, உங்களை நாங்கள் இந்த உலகங்களுக்கு ரஹ்மத்தாகவே அன்றி அனுப்பவில்லை.
அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ரஹ்மத்து நீங்கள் தான், அருளாளர் நீங்கள் தான் என்று தான் இறைவன் குர்ஆன்ல சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல சிந்தனை செய்து பாருங்க, ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு சோதனைகளில் இருந்தும் பாதுகாப்பு பெறுகின்ற பொழுது என்னுடைய ரஹ்மத்தினுடைய பரக்கத்தை கொண்டு தான் உங்களோட பாதுகாத்தேன்னு சொன்னால் என்ன சொல்ல வாரான் அல்லாஹ்? என்னுடைய நபி முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ், என்னுடைய ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டுதான் உங்களை நான் பாதுகாத்தேன். இப்படித்தான் ஒவ்வொரு நபிமார்களுடைய சோதனையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்ததாக, அவர்கள் தான் ரஹ்மத், அந்த ரஹ்மத்தை கொண்டு தான் நான் பாதுகாத்தேன் என்று சொல்லி காட்டியிருக்கிறார். ஹைர். அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருந்தேன், ரஹ்மத். இந்த ரஹ்மத்தை கொண்டுதான் ஒரு மனிதன் சுவர்க்கம் செல்கிறான் என்று பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதர் 1000 வருடங்கள் அமல் செய்தாராம். அமல் செய்துவிட்டு, ஏனென்றால் நிறைய பேர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது, நாங்கள் சொல்லிட்டோம் என்ன, நன்றிக்கரனுக்காக வேண்டி அமல் செய்கிறோம், நன்றிக்கு நாங்கள் அமல் செய்யாவிட்டால் அல்லாஹ்வுடைய அதாபும் உண்டு, அதே சமயத்தில் நன்றி செலுத்தவும் வேண்டும். ஆனால் எங்களுடைய அமல்களின் மூலமாகத்தான் நாங்கள் சுவர்க்கம் செல்வதாக நினைப்பது அது தவறு. ஏனென்றால் எங்கள் அமல்கள் போதாது, ஒரு நியமத்துக்கு கூட அது போதாது. அல்லாஹ் எங்களுக்கு சுற்றி எவ்வளோ நியமத்தை தந்திருக்கிறான். அப்படியான சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதர் பனு இஸ்ரவேலருடைய காலத்தில் 1000 வருடங்கள் அமல் செய்தவர். 1000 வருடத்துக்குரிய அமல்களை எடுத்துக்கொண்டு அவர் மரணித்து விட்டு அல்லாஹ் இடத்திலே செல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான் அந்த மனிதனுக்கு, என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நீ சுவர்க்கம் செல் அப்படி சொல்லிட்டார். இப்போ இந்த மனிதர் கேட்கிறார், ரப்பே, நான் உலகத்தில் இருக்கின்ற பொழுது பகல் காலங்களிலெல்லாம் உனக்காக நோன்பு நோற்றேன், இரவு காலங்களிலெல்லாம் உனக்காக நான் வணக்கம் புரிந்தேன், இவ்வளோ அமல்களை செஞ்சிருக்கிறேனே, இந்த அமல்களை கொண்டு தான் நான் சுவர்க்கம் போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் நீ என்ன சொல்கிறாய், உன் ரஹமத்தை கொண்டு சுவர்க்கம் செல்ல வேண்டும் அப்படின்னு நீ சொல்கிறாய். அப்போ என் அமல்களுடைய நிலை என்ன என்று அந்த மனிதர் கேட்கிறார். இப்பொழுது அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான் அந்த மனிதனுக்கு, உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது, செய்து காட்டினால்தான் புரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை மாதிரி அல்லாஹ் என்ன சொன்னான்னா, மலக்குமார்களை கூப்பிட்டு இந்த மனிதனை நரகத்துக்கும் சுவர்க்கத்துக்கும் நடுவில் கொண்டு போய் வையுங்க. பல காலங்கள் வைக்கப்பட்டது. வச்சா இந்த மனுஷனுக்கு சரியான தண்ணீர் தாகத்தில் இப்போ தவிக்கிறாரு, பசியின் கொடுமை வதைக்கிறது. அந்த நேரத்தை பார்த்து ஒரு மலக்கு அல்லாஹ் அனுப்புகிறான், தண்ணீர் தண்ணீர் என்று கூவி கொட்டி செல்லுன்னு சொல்லி. இப்போ இந்த மனிதர் இந்த மலக்கு என்ன செய்கிறாருண்டா, இந்த மனுஷனுக்கு முன்னால் தண்ணீர் தண்ணீர் என்று கூவிக்கொண்டே போகிறாரு. இந்த மனிதருக்கு தண்ணியை கண்டதும் அப்படி ஒரு சந்தோஷம். ஓடோடி போய் அந்த மலக்கிடத்தில் சொன்னால், எனக்கு ஒரு தண்ணி, இப்போ எங்கிற பாசையில் சொல்கிறதா இருந்தால் ஒரு டம்ளரில் ஒரு கிளாஸில் ஒரு தண்ணியை தாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மலக்கு சொன்னார், தண்ணியெல்லாம் சும்மா தர இயலாது, அதுக்கு இப்போ நாங்கள் தண்ணி சல்லி கொடுத்து தண்ணி வாங்குற மாதிரி, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குற மாதிரி ஏதாவது நீங்கள் வெகுமதிகளை தாங்க எங்களுக்கு தந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் தண்ணி ஒரு கிளாஸ் தருவேன். அப்போ அவர் கேட்குறாரு, எவ்வளோ என்ன தரணும் நான்? அப்போ அந்த மனுஷன் சொன்னால், நீங்கள் 1000 வருஷம் அமல் செஞ்சீங்க இல்லையா, 500 வருஷத்தில் அமலை தாங்க ஒரு கிளாஸ் தண்ணி தரேன்னுட்டார் அந்த அமரர் மலக்கு. இவர் சொன்னார், அந்த அமலை வச்சு தான் நான் சுவர்க்கமே போகிறதுக்கு கேட்கிறேன், நீயும் தேவையில்லை, உன்னோட தண்ணியும் தேவையில்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிவிட்டார். இன்னும் கொஞ்சம் காலம் இவர் அல்லாஹ் அந்த இடத்துல அப்படியே தரைப்படுத்தி வைத்தான், இவர் உணர வேண்டும் என்பதற்காக. இப்போ இவருக்கு இருக்கவே முடியலை, ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டத்தில் இவர் கத்துறாரு, கதறாரு, அல்லாஹிடத்தில் கேட்குறாரு, யா அல்லாஹ் எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணியாவது தந்துடு, என்னால் முடியலை, அவ்வளோ நான் கஷ்டத்தில் இருக்கிறேன். அந்த நேரத்தில் அதே மலக்கு திரும்ப வாராரு. வந்த நேரத்தில் இந்த மனுஷர் யோசிக்கிறாரு, 500 வருஷத்துல நன்மை தானே கேட்டார், இன்னொரு 500 வருஷத்துல நன்மை இருக்கே, அதை கொண்டு சுவர்க்கம் பேத்துக்கொள்ளலாம், எப்படியாவது ஒரு கிளாஸ் தண்ணியை கேட்டெடுப்போம்னு சொல்லி அந்த மலக்கிடத்தில் போயிட்டு, 500 வருஷத்துல நன்மை தானே, இந்தாங்க நான் தாரேன், நீங்கள் எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணியை தாங்க, என்னால் இருக்க முடியலைன்னு சொல்லிடுறேன். அந்த மலக்கு சொல்லிட்டார், இப்போ விலை ஏறி போச்சுன்னு சொல்லிட்டாரு. அது என்னண்டு, முந்தி தான் 500 வருஷம், இப்போ நீ செஞ்ச வாழ்க்கையில் செஞ்ச ஃபுல்லாக அமலையும் தரணும், 1000 வருஷத்துல அமலையும் தந்தால் தான் ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்க மாட்டார். இவருக்கு இப்போ முடியலை, இதுக்கு மேலே அவரால் தாங்க முடியலை. அவர் என்ன செஞ்சார், ஃபுல்லாக தந்து விட்றேன், இந்தாங்க அந்த தண்ணியை தாங்கன்னு சொல்லி எடுத்து அந்த மனுஷன் குடிச்சிட்டாரு. இப்போ இவர்கிட்ட ஒரு நன்மையுமே இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் அமரர்களை அனுப்பி, மலக்குமார்களை அனுப்பி அந்த மனுஷன் இப்போ கூட்டிகிட்டு வாங்க, கூட்டிக்கின்னு வந்தான். வந்ததோடே அல்லாஹ் கேட்டான், எங்கே உங்களோட 1000 வருஷத்துக்குரிய அமல் என்று. எங்கே உங்களோட 1000 வருஷத்துக்குரிய அமல்? ஒரு மிடல் தண்ணீர், ஒரு கிளாஸ் தண்ணீருக்குத்தான் அது பொறுமதி. இப்போ நீங்கள் எதை கொண்டு சொர்க்கம் போக போகிறீங்க? அப்போ சொன்னான் அந்த மனிதர் அல்லாஹிடத்திலே மன்னிப்பு கேட்டான், ரப்பே உண்ட ரஹ்மத், உண்ட அருள், அதுதான் என்னை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்ல போகிறது. என்னுடைய நன்மையினால் எதையும் எனக்கு செய்ய முடியாமல் போய்விட்டது. அதனால் நீ தந்த அந்த அருட்கொடைகளுக்கு, நீ தந்த நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு கூட என்னுடைய இந்த அமல்கள் போதாமல் இருக்கிறது ரப்பே என்று தன்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொண்டு ரப்பல் ஆலமீனான அல்லாஹுடைய ரஹ்மத்தை முன்வைத்து அவர் கேட்டார். அல்லாஹ் இரக்கமுள்ள ரப்பு, ரஹ்மத்தானவன். அதனால் அல்லாஹ் சொன்னான், இந்த மனிதனை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லுங்கள் என்றான். எனவே இந்த வரலாறு நமக்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஒருவர் தன்னுடைய அமல்களை கொண்டு சுவர்க்கம் செல்ல நாடுவது என்பது அது மிகப்பெரிய தவறு. அமல்கள் என்பது எப்பொழுதும் எம்முடைய நிஅமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி செய்வது. அல்லாஹுடைய பொருத்தம் அதிலே இருக்கிறது. அல்லாஹுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும். செய்யாவிட்டால் அதாபும் நமக்கு கிடைக்கும், தண்டனையும் கிடைக்கும். அதையும் நாங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த நன்மைகளை செய்துத்தான் ஆக வேண்டும்.
நன்மைகளை செய்துத்தான் ஆக வேண்டும். அப்படி நன்மைகள் செய்தால் அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அருளை கொண்டுதான் நீங்கள் சுவர்க்கம் செல்ல முடியும். அதனால் தான் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று ஒவ்வொருவரும் இந்த ரமதானுடைய முதல் பத்திலே அதிகமாக கேட்க வேண்டும். ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் எங்களுக்கும் அப்படியான பாக்கியத்தை தருவானாக.
நிச்சயமாக இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டவனாக இன்றைய தினமும் நாங்கள் Ifthar நிகழ்ச்சியிலே பல விடயங்களை மஜ்லிஸ் உலமாவுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களோடு மிக இந்த ரஹ்மத்துடைய பத்திலே மிக முக்கியமான பல விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடி இருந்தோம். நாளைய தினம் இது போன்று உங்களோடு மிக பயனுள்ள விடயங்களை மௌலவியோடு இணைந்து கலந்துரையாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.